ஆண்டவர் கொடுத்த நல்ல கிருபைக்காக தருணத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். வாசிப்போம். ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தை நாம் வாசிப்போம்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல்
செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு
என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று
உன்னை முத்திரை மோதிரமாய் என்று
கர்த்தர்
கர்த்தர் சொல்லுகிறார்.
சொல்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார்.
நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முத்திரை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்படிதானே? ஒரு கடை தவறான செயல்பாட்டுக்குள்ள இருந்தது ஒரு தொழில் அப்படின்னா அரசாங்கம் வந்து என்ன செய்யும்? சீல் வச்சு முத்திரை வச்சு என்ன செய்யும்? ஆமா, திறக்க விடாம வச்சுட்டு போயிடும், அப்படிதானே? அரசாங்கம் வச்ச சீலை அரசாங்கம் தான் திறக்கணும். ஆனா மற்ற யாரும் என்ன செய்ய முடியாது? திறக்க முடியாது, திறக்கவும் கூடாது. திறந்தா அது பெரிய விளைவாக மாறும். இப்படிதான் ஆண்டவர் சொல்றாங்க, நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படின்னா அடையாளமாக வைப்பேன், உன்னை அடையாளமாக வைப்பேன். யாருக்கு அடையாளமாக வைப்பேன்? கர்த்தருடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வரும் பொழுது அங்கே வழியிலே வருகிற எல்லா ஜனங்களுக்கும் ஆண்டவர் அடையாளமாய் வைத்திருந்தார். அப்படிதானே? எல்லாரும் நடுங்குதாங்க, ஐயோ இஸ்ரவேல்ல எகிப்திலிருந்து கானானுக்கு ஒரு கூட்ட ஜனம் வருது, அது மாடு புல்லை மேய்ந்து போடுகிறது போல ஜனங்களை என்ன செய்யறது? மேய்ந்து போட்டு விடுகிறது என்று இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அடையாளம் கர்த்தர் வைத்திருந்தார். என்ன அடையாளம்? எகிப்திலிருந்து ஒரு கூட்ட ஜனம் வருது, மாடு புல்ல மேய்ஞ்சு போடுறது மாதிரி இது என்ன செய்யுது? ஜனங்களை மேய்ஞ்சு போட்டுருது அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அடையாளமாய் வைத்திருந்தார். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அடையாளங்களாக வைத்திருந்தார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அடையாளமாக வைப்பேன். எப்படி வைப்பேன்? அடையாளமாக வைப்பேன். இவ்வளவு நாட்களும் நீ ஒருவேளை அடிப்பின் அடியில கிடக்கப்பட்டவளா இருந்திருக்கலாம். இத்தனை நாட்களும் நீ ஒருவேளை அடுப்பங்கரையில கிடக்கிற ஒரு கரித்துண்டுக்கு சமமாய் நீ கிடந்திருக்கலாம். ஆனா அப்பா சொல்றாங்க, உன்னை நான் அடையாளமாக்க போகிறேன். உன்னை நான் என்ன செய்ய போறேன்? அடையாளமாக்க போகிறேன். முத்திரை மோதிரமாய் வைக்க போகிறேன். முத்திரை மோதிரம், மோதிரம்னா ஆமா, பொண்ணு, பொன்னால செய்யப்பட்ட மோதிரம். அதை யாராவது விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்பா சொல்றாங்க, அதான் நான் உன்னை முத்திரை மோதிரமாய் வைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதை சொல்லுறாங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் அங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளே, பார்வோன் பார்வோன் யோசேப்பை அடையாளமாக்குகிறான். யாருக்கு அடையாளமாக்குகிறான்? எகிப்தில் உள்ள ஜனங்களுக்கு பார்வோன் யோசேப்பை அடையாளமாக்குகிறான். இந்த யோசேப்பு யார் என்று நமக்கு நன்றாய் தெரியும், அப்படிதானே? இந்த யோசேப்பு யார் என்று நமக்கு நன்றாய் தெரியும். இந்த யோசேப்பு சகோதரர்களால் விற்கப்பட்டவன், எகிப்துக்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டவன், எகிப்திலே விற்கப்பட்டவன். அடிமையாய் கொண்டு போனதோடு மாத்திரமல்ல, அவன் பணத்துக்கு விற்கப்பட்டவன். ஆகையினால பார்வோனுடைய அரண்மனையிலே அவனை வாங்கினார்கள். அவன் பார்வோனுடைய அரண்மனையிலே இருந்தான். செய்யாத தவறுக்காக எங்க போனான்? சிறைச்சாலைக்கு போனான். சிறைச்சாலையிலே பதிமூன்று ஆண்டுகள் சிறைச்சாலையை கழித்தான். பதிமூன்று ஆண்டுகள் சிறைச்சாலையை கழித்த பின்பு ஆண்டவராகிய கர்த்தர் பார்வோனின் மூலமாக யோசேப்பை எகிப்து ஜனங்களுக்கு என்னப்படுத்தினார்? அடையாளப்படுத்தினார். அடையாளப்படுத்தினார். எப்படி அடையாளப்படுத்தினார்? பார்வோனுடைய முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்பினுடைய கரங்களிலே போட்டு எகிப்து தேசம் எங்குக்கும் யார் தான் ராஜா? யோசேப்பு தான் ராஜா இருப்பான். அவன் சொன்னா, உனக்கு மேல மட்டும் நான் இருப்பேன், எல்லா ஜனங்களும் உனக்கு கீழே இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? ஒன்னிலும் பெரியவனா நான் இருப்பேன். இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது, ஒன்னிலும் பெரியவனாய் நான் இருப்பேன், ஆனா என்னுடைய ஜனங்கள் எல்லாரும் யாருக்கு கீழே இருப்பாங்க? உனக்கு கீழே இருப்பாங்க. கர்த்தருடைய பிள்ளைய, இந்த யோசேப்பு ஜெயில இருக்கும் பொழுது அவனோடு சிறைச்சாலைக்கு போனவங்க எல்லாம் அவனை என்ன செய்யிருப்பாங்க? பரியாசம் பண்ணிருப்பாங்க, நிந்திச்சிருப்பாங்க. ஏ அடிமை, எபிரேயன், எபிரே எபிரேயர்கள் எகிப்தியர்களுக்கு ஆகாது, அப்ப எபிரேயன் நீ, அதனால நீ எபிரேயனாகிய நீ அடிமையாய் விற்கப்பட்டு வாங்கப்பட்டு வந்த நீ ஒரு ராஜாவுடைய மனைவியிடத்துல தவறாய் நடந்த நடக்க நடக்க பார்த்த நீ அப்படி சொல்லியிருப்பாங்களா? சொல்ல மாட்டாங்களா?
சொல்லிருப்பாங்க.
கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. நிந்திச்சிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, அவங்க எவ்வளவு காரியம் அவங்க பேசியிருப்பாங்க. ஆனா தேவன் அவனை பார்வோனின் மூலமாய் எகிப்துக்கு அடையாளப்படுத்தினார். அல்லேலூயா. எகிப்துக்கு மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் எல்லா தேசத்துக்கும் ஆண்டவர் அவனை அடையாளமாய் வைத்தார். அவனுடைய சகோதரர்களை அவன் பார்த்தவனை கண்டு கொண்டான். ஆனால் அவனுடைய சகோதரர்களுக்கு அவன் என்ன செய்யல? அடையாளம் தெரியல.
இந்த யோசேப்புக்கு சகோதரர்களை அடையாளம் தெரிகிறது. ஆனால் யோசேப்புடைய சகோதரர்களுக்கு யார் அடையாளம் தெரியல? யோசேப்பு அடையாளம் தெரியல. கர்த்தர் அந்த அளவுக்கு யோசேப்பை உயர்த்தி இருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ராஜாவுடைய ஒரு முத்திரை மோதிரம் அந்த எகிப்து தேசத்தையே ஒரு எபிரேயனாகிய கர்த்தருடைய பிள்ளையாகிய யோசேப்பு ஆளும்படிக்கு செய்தது. உங்களையும் என்னையும் ஆண்டவர் முத்திரை மோதிரமாய் வைப்பேன் என்று சொன்னார். நாம் தேசத்தை ஆளுகிறவர்களாயிருப்போம். அல்லேலூயா. தேசத்துக்காய் ஜெபிக்கிற நாம் தேசத்தை ஆளுகிறவர்கள். அல்லேலூயா. அந்த யோசேப்பை அந்த முத்திரை மோதிரத்தினாலே ராஜா கனப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அடுப்பினடியிலே கிடப்பவர்களை போல் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ? யாரும் மதிக்கத்தக்கவர்களாய் அல்ல, யாரும் இகழத்தக்கவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, யாரும் நம்மை அற்பமாய் எண்ணத்தக்கவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, கர்த்தர் உங்க மேல அவருடைய முத்திரையை வச்சுட்டார். அதனால உங்களை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. தேவன் நம்மை உயர்த்த போகிறார். தேவன் நம்மை கனப்படுத்த போகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய கனம், வேதம் சொல்கிறது, இந்த கனம் அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் உண்டாகும். அல்லேலூயா அப்படின்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, அப்ப இந்த கனத்தை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன செய்கிறார்? கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த கனத்தை நாம் பெறுவதற்கு நாம் தகுதியுள்ள பாத்திரமா இருக்க வேண்டும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக நம்ம வாசிப்போம். தேவ பிள்ளைகளே, எஸ்தரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க பாப்போம் வேகமா. எஸ்தர் ராஜா ஆ ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான்.
ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தார். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தார்.
எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு.
அதிகாரியாக வைத்தார்.
இந்த மொர்தெகாய் யாரு? வாசல் காத்துக்கிட்டு இருந்தான்.
வாசல்
வாசல் காவலாளி எவ்வளவு பெரிய வேலைக்காரன் போனா கூட கதவை என்ன செய்யணும்?
திறக்கணும்.
இவனை விட தாழ்ந்த வேலைக்காரன் போனா கூட கதவை திறக்கணும், கதவை பூட்டணும், அப்படிதானே? அப்படிப்பட்ட ஒரு வேலைக்காரன், அப்படிப்பட்ட ஒரு வீட்டு அரண்மனை வாசல் காக்கிறவன், அரண்மனை வாசலை காத்து கொண்டிருந்தவன், உள்ளே அனுமதி இல்லாமல் யாரும் வந்துடக்கூடாது அப்படி என்று காத்து கொண்டிருந்தவன், கதவை திறந்து விட்டு பூட்டி கொண்டிருந்தவன், அவனை கர்த்தர் எங்க கொண்டு போய் வச்சிருக்கிறாரு? எங்க கொண்டு போய் வச்சிருக்கிறாரு?
அரண்மனை.
அரண்மனையில ஆமானிற்கு இருந்த அவருடைய ஸ்தானத்திலே அந்த அதிகாரியாக அவர் என்ன செய்தார்? கர்த்தர் மாற்றினார். தேவ பிள்ளைகளை, ஆமான நமக்கு நல்லா தெரியும், அப்படித்தானே? ஆமான தூக்கில போட்டாச்சு. அந்த ஆமான தூக்கில போட்ட உடனே இந்த ஆமான் ராஜாவின் மோதிரத்தை முதல்ல வாங்கி வச்சிருந்தான். எதற்கு? கர்த்தருடைய பிள்ளைகளாகிய யூத ஜனங்களை அழிக்கும்படிக்கு வாங்கி வச்சிருந்தான். இப்போ ஆமான் அழிக்கப்படுறான். அவன் அழிக்கப்படுற பொழுது ஆமானத்திலிருந்து வாங்கி வைத்திருந்த முத்திர மோதிரம் வாசல்ல காத்துக்கிட்டு கிடந்தானே ஒரு மனுஷன், தேவனுடைய பிள்ளை, அவன் கைக்கு என்ன செய்யப்படுகிறது? போடப்படுகிறது. நறும தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை நீ உன் குடும்பத்துல ரொம்ப அற்பமா எண்ணப்படலாம், நீ ரொம்ப தாழ்வா எண்ணப்படலாம், ஒரு வேலைக்காரியா உன் குடும்பத்துல நீ எண்ணப்படலாம். ஆனா கர்த்தர் உன்னை மோதிரமா வைக்கக்கூடிய, முத்திரை போட்டு மோதிரமா வைக்கக்கூடிய ஒரு காலம் உனக்கு என்ன செய்கிறது? வருகிறது, வருகிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா இருக்கலாம். தேவ பிள்ளையே, நீ அந்த நாளா இருக்கலாம், இந்த நாளிலிருந்து கூட உனக்கு இருக்கலாம். வேலைக்காரியை போல ஒருவேளை நீ காட்சி அளித்துக் கொண்டிருந்தாலும் தேவன் உன்னை உயர்த்துவதற்கு சர்வ வல்லவராயிருக்கிறார். அதே எஸ்தரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஆஹ் ஆஹ் இரண்டாம் வசனத்துல ஆஹ் பார்க்கும் பொழுது அதே தான் பார்க்கிறோம். மொர்தெகாய்க்கு அந்த மோதிரம் கொடுக்கப்பட்டது. எட்டாம் வசனத்துல மொர்தெகாய்க்கு ஆமானின் அதிகாரத்தை கொடுக்கப்பட்டது. அதே எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே தேவன் மொர்தெகாயை உயர்த்தினார். ஏலியா சொல்லுங்க, ராஜா மொர்தெகாயை உயர்த்தினார். அவன் பட்டை உடுத்திருக்கான். வாசல் காவலாளி தினம் ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பான், அப்படிதானே? டெய்லி ஒரே யூனிஃபார்ம் தான் போட்டிருப்பான். ஆனா இப்ப வாசல் காவலாளி எங்க போயிருக்க? அந்த வசனத்தை வாசிங்க, பதினஞ்சாம் வசனம்.
அப்பொழுது மொர்தெகாய்
அப்ப மொர்தெகாய் இளநீலம் வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் ரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவின் இடத்திலிருந்து புறப்பட்டான்.
இளநீலமும் வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து
சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. அல்லேலூயா. நீதிமான் எழும்பும் பொழுது ஜனங்கள் என்ன செய்வாங்க? சந்தோஷப்படுவாங்க. துன்மார்க்கர் எழும்பும் பொழுது ஜனங்கள் தவிப்பார்கள். வசனம் அப்படிதான் இருக்கு. இந்த ஆமானாகிய துன்மார்க்கன் எழும்பி நிற்கும் பொழுது ஜனங்கள் தத்தளித்தாங்க, ஜனங்கள் தவித்தாங்க, ஜனங்கள் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாங்க. இப்ப நீதிமானாகிய மொர்தெகாய் எழும்பி வந்த பொழுது அந்த வசனம் கடைசி பாருங்க, சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது.
மகிழ்ந்தது.
ஆர்ப்பரித்து என்ன செய்தது?
மகிழ்ந்தது.
ஆஹ் அதான் நீதிமான் எழும்பும் பொழுது ஜனங்கள் என்ன செய்வாங்களா? சந்தோஷப்படுவாங்க, மகிழ்வாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், தேவனாகிய கர்த்தர் இந்த மொர்தெகாய பட்டு உடுத்திருக்கான். என்ன ராஜ வஸ்திரம் உடுத்திருக்கான். அவன் தலையில என்ன இருக்கு? பொன்முடி இருக்கு. அப்படிதானே? பொன்முடி இருக்கு. இல்ல, இள நீளமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரம், வெள்ள வஸ்திரம், இள நூலால செய்யப்பட்ட வெள்ள வஸ்திரம் உடுத்தி அவன் என்ன செய்தா? பொன்முடி சூட்டப்பட்டு பட்டு ரத்தாம்பரம் உடுத்தி ராஜ அரண்மனையில இருந்து அதிகாரியாய் புறப்பட்டு போனான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த மொர்தெகாய் உயர்த்தின ஆண்டவர் உங்களையும் என்னையும் என்ன செய்வார்? உயர்த்துவார். அந்த மொர்தெகாயை உயர்த்தின ஆண்டவர், அந்த யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்கு ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகாயில நம்ம ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தின் பின்பாகத்தை வாசிப்போம்.
ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒண்ணு பின்பாகம்.
இவர் என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன்,
என் ஆவியை அவன் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முத்திரை மோதிரம் என்பது யாராலும் அழிக்கப்படியாத, மாற்ற முடியாத ஒன்று, யாராலும் உடைக்க முடியாத ஒன்று முத்திரை மோதிரம். இந்த வசனத்திலே நம்ம பார்க்கிறோம், ஆவியானவரை நமக்கு முத்திரையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுப்பி இருக்கிறார். இல்லையா?
ஹல்லேலூயா.
சொன்னாரு, நான் போய் உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன்னு சொன்னார்.
அனுப்புவேன்.
இன்னைக்கு நம்ம நமக்கு முத்திரை மோதிரம் எது தெரியுமா? முத்திரை மோதிரம் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது நாம் முத்திரை போடப்படுகிறோம், நாம் முத்திரிக்கப்படுகிறோம்.
ஆமென்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் எருசலேமிலே, யூதேயாவிலே, சமாரியாவிலே, பூமியின் கடைசி பரியந்தம் ஆஹ் முத்திரைகளா இருப்பீர்கள்.
சமரி சாட்சிகளாயிருப்பீர்கள்.
அப்படிதானே?
ஆமென்.
ஆவியானுடைய முத்திரை நமக்குள்ள இருந்தா நம்ம அடையாளங்களா இருப்போம். எங்க? பூமியின் கடைசி பரியந்த அடையாளங்களா இருப்போம், அடையாளங்களா இருப்போம்.
கடைசி வரை.
கர்த்தருடைய பிள்ளைகளை எங்கே நாம் பார்க்கிறோம், யோசேப்பை கர்த்தர் எகிப்துக்கு அடையாளமாய் வைத்தார். மொர்தெகாயை தேவன் எத்தியோப்பியா தேசம் முழுமைக்கும் அடியா அடையாளமாக வைத்தார். இன்றைக்கு நம்மை தேவன் உலகமெங்கும் அடையாளமாய் வைக்க போகிறார். ஏவியா எதினாலே?
அல்லேலூயா.
தேவனுடைய பரிசுத்த ஆவியினாலே என்று நாம் இந்த வசனங்களிலே பார்க்கிறோம். முத்திரைக்கு அடையாளமானவர் பரிசுத்த ஆவியானவர் என்று வேதம் சொல்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, தேவன் அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறாராம். நீங்க முப்பத்தி நாலு பின்பாகத்தை பாருங்க. தேவன் தம்முடைய ஆவியை அவருக்கு அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். அந்த அளவில்லாத ஆவி ஒரு மனிதனுக்குள்ளே வருகிற பொழுது அந்த மனிதன் அடையாளமாக்கப்படுகிறான். அப்படிதானே? இவள் தேவனுடைய பிள்ளை, இவள் கர்த்தருடைய பிள்ளை, இவள் ஒரு விசுவாசி, இவள் வேதத்தை தூக்கி கொண்டு சுமக்கிறவள், இவள் ஜெபித்ததினால் தான் இப்படி உயர்ந்திருக்கிறாள், இவள் வேதத்தை வாசித்ததினால் தான் இப்படி உயர்ந்திருக்கிறாள், இவள் ஆண்டவரை தேடி போனதினால் தான் அவருடைய குடும்பத்தில் இருக்கிற காரியங்களில் அவள் விடுதலை பெற்றிருக்கிறாள் என்று தேவன் நம்மை அடையாளப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எதனால், எதை வைத்து அடையாளப்படுத்துகிறார் நம்மை? பரிசுத்த ஆவியானவரை வைத்து.
பரிசுத்த
ஆகையினால் தான் வேதம் சொல்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நமக்கு என்ன உண்டாகும்?
நீங்கள் பலனடைவீர்கள். பலனடைவீர்கள்.
பலன் உண்டாகும், பலன் உண்டாகும். தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அன்றைக்கு ராஜாக்கள் முத்திரை மோதிரத்தை வைத்து கர்த்தருடைய பிள்ளைகளை அடையாளப்படுத்தினார்கள். இன்றைக்கு நம்முடைய ராஜாதி ராஜா, நம்முடைய கர்த்தாதி கர்த்தாவாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆவியானவரை வைத்து நம்மை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
உன்னை அடையாளப்படுத்த போகிறார்.
அல்லேலூயா.
ஒருவேளை இவளாச்சி என்று சொல்லக்கூடியவர்களை கூட கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னுமாக நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றுல இருந்து நம்ம மூணு வரை பார்ப்போம் அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தை வாசிங்க. முதலாம் வசனம். உம் கர்த்தராகிய
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர்
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று ஆ காயம் கட்டுதலை போதும்.
என் மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும்
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறாரு. எதுக்கு என் மேல வந்திருக்கிறாரு? என்னத்துக்கு வந்திருக்கிறாரு பாருங்க. கட்டுண்டவர்களை சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். என்னை முத்திரை போட்டிருக்கிறார். எதுக்கு எதுக்கு முத்திரை போட்டிருக்கிறாரு? என்னை கொண்டு சுவிசேஷம் ஜனங்களை ரட்சிப்பதற்காய், என்னை கொண்டு ஜனங்களை தேவன் பக்கமாய் சேர்த்துக் கொள்வதற்காய், என்னை கொண்டு ஜனங்களை தேவனோடு கூட ஐக்கியப்படுத்துவதற்காய் தேவன் தம்முடைய ஆவியாகிய முத்திரையை உங்கள் மேல என் மேல வைத்திருக்கிறார்.
சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கு.
எசேக்கியேலை பார்த்து கர்த்தர் சொல்றாங்க, தேசத்துக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறவனுடைய நெத்தியில என்ன போடு?
முத்திரை போடு.
முத்திரை போடு, அடையாளம் போடு, அடையாளம் போடு. கர்த்தர் நெத்தியில ஒரு அடையாளத்தை வச்சிருக்கிறாங்க. நாம தான் அதை அறிந்து கொள்வதில்லை, நாம தான் அதை தெரிந்து கொள்வதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் வைத்திருக்கிற அந்த அடையாளத்தை, தேவன் வைத்திருக்கிற அந்த அடையாளத்தை எந்த ஒரு மனிதனாலும் உடைக்க முடியாது, எந்த ஒரு பிசாசினாலும் உடைக்க முடியாது, எந்த ஒரு சத்துருவினாலும் உடைக்க முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகினாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியாக நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் தம்முடைய ஆவியின் முத்திரையை பெற்றவர்களை கனப்படுத்துகிறார். என்ன படுத்துகிறார்?
கனப்படுத்துகிறார்.
கனப்படுத்துகிறார். சிறைச்சாலை கிடந்தவனுக்கு இருந்து கிடந்தவனுக்கு கனம் எங்க இருந்து வந்துச்சு? சிறைச்சாலையில இருந்தவனுக்கு கனம் எங்க இருந்து வந்துச்சு? தேவனால் உண்டானது. லேவியா.
அல்லேலூயா.
தேவன் தம்முடைய பிள்ளையாகிய யோசேப்பை எகிப்துக்கு அனுப்பி அடிமைத்தனத்திலே பதிமூன்று வருஷங்கள் நடத்தி பதிமூன்று வருஷம் முடிந்த உடனே தேவன் அவனை கனப்படுத்த விரும்பினார். லேவியா.
அல்லேலூயா.
அவனை கனப்படுத்தினார். எப்படி கனப்படுத்தினார்? ராஜாவின் முத்திர மோதிரத்துல, ராஜாவை ஏறுகிற குதிரையில, ராஜா வஸ்திரம் தரிக்கிறதுல வைத்து அவனை கனப்படுத்தினார். அடுத்து யாரை கனப்படுத்தினார்? மொர்தெகாயை கனப்படுத்தினார். அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கே நம்ம ஒரு வசனத்தை கூட ஆறாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், அதிலே பார்க்கிறோம். ராஜாவை வந்து ரெண்டு மனுஷங்க கொலை செய்ய திட்டமிடுவாங்க.
அதை பார்த்திருந்து இந்த மொர்தெகாய் என்ன செய்வான்?
சொல்லுவோம்,
ராஜாவுக்கு அதை சொல்லுவான். ராஜா அதை விசாரிச்சு பார்த்தா அது உண்மை அப்படின்னு கண்டுபிடிப்பான். அதை உடனே புத்தகத்துல எழுதுவாங்க. என்ன செய்வாங்க?
எழுதுவாங்க.
ஆமா, இன்னைக்கு நம்ம தரிசனம் பார்த்தா அதை எழுதுவோம். அத மாதிரி அவங்க எழுதுவாங்க. எழுதுனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், இந்த யூதா ஜனங்கள் தூக்கிலிட போற, கொலை செய்யப்பட போற அந்த நாட்களில கர்த்தருடைய பிள்ளையே ராஜாவுக்கு என்ன வரல? தூக்கம் வரல. உடனே அவன் சொன்னா, அந்த மொர்தெகாய் அப்ப வாசல்ல கிடக்க மொர்தெகாய் ஞாபகம் வருது. அந்த வாசல்ல ஒருத்தன் இருக்கான, அவன் நம்ம ஜீவனை பாதுகாத்தான், நம்ம உயிரை காப்பாற்றினானே, அவனுக்கு ஏதாவது செய்தோமா? கர்த்தர் எங்க யோசனையை கொடுக்காருன்னு பாருங்க அப்படின்னு உடனே இல்ல யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே செய்யல, விரும்பல, கொடுக்கல அவனுக்கு.
இல்ல.
உடனே ஆமான் வருகிறான். யார் அழிக்க வந்தவன்? மொர்தெகாய் அழிக்க வந்த ஆமான் வர்றான். அவன் வரும்பொழுது ராஜா சொல்றான், ராஜா கனம் பண்ண விரும்புற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும்?
என்ன செய்யப்பட வேண்டும்?
யார்கிட்ட கேட்கிறான்?
ஆமான்.
ஆமாங்க,
ராஜா தன்னுடைய பிரதானியாகிய ஆமான் இடத்துல கேட்கிறான். இந்த ஆமான் நினைச்சா என்ன தவிர ராஜா யார கனம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னா, ராஜா வஸ்திரம் தரிக்கப்படணும், ராஜா போட்டிருக்க மோதிரம் போடணும், ராஜா ஏறி போகிற குதிரை அப்படி அவனை ஏற்றி குதிரை மேல ஏற்றி, ஆமா நகர வீதியில பிரதானிகள் பிரதானமான ஒரு பிரதானி கையில குதிரை கைத்தை கொடுத்து வீதிகள் எல்லாம் ராஜா கனம் பண்ணப்படுகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டான்.
கணவனை விரும்பக்கூடாது. குதிரை நகர வீதியிலே உலாவும் செய்யப்பட வேண்டும்.
உடனே ராஜா சொன்னா, நீ சொன்னத ஒண்ணு கூட தவற விடாம வாசல்ல இருக்கிற மொர்தெகாய்க்கு என்ன செய்.
சரி.
செய்.
ஆண்டவர் எப்படி கனப்படுத்தாரு பாருங்க, யோசித்து பாருங்களேன் இதை. ஆண்டவர் எவ்வளவாய் கனப்படுத்துகிறார் பாருங்க. இல்ல வாசல் காவலாளி ஒரு சாதாரண காரியம் தான் செய்தான். இல்ல ராஜாவுடைய ஜீவனுக்கு ஆமா ஆபத்து வருத சொன்னான், அவ்வளவுதான். ஆனா தேவன் அவனை வீதி வீதியாய் கனப்படுத்தினான், தெரு தெருவாய் கனப்படுத்தினான்.
ஆமென்.
ஆமென்.
இன்றைக்கு உங்களையும் என்னையும் நீங்கள் இருக்கிற தெருவில, நீ இருக்கிற கிராமத்துல, நாம இருக்கிற பட்டணத்துல, நாம இருக்கிற தேசத்துல கர்த்தர் கனப்படுத்த விரும்புகிறார்.
ஆமென்.
தேவன் கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை யாரும் தடை செய்ய முடியாது.
ஆமென்.
ஆமான் அன்னைக்கே மனசுக்குள்ள என்ன செய்யிட்டான்? செத்து போயிட்டான். உயிரோட என்ன செய்யிட்டான்? செத்து போயிட்டான். ராஜா என்ன தவிர யார கனம் பண்ணுவாருன்னு நினைச்சேன், ஆனா ஒண்ணுக்கும் உதவாத இந்த மொர்தெகாய கனம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவன் துக்க முகத்தோடு எங்க போனான்? வீட்டுக்கு போனான்னு சொல்லி பார்க்கிறோம். உண்மையா தேவனுடைய பிள்ளைகளே, ராஜா அடுத்து யாரை கனம் பண்ணுவார்? வாசிங்க சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவ
ஆஹ் இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும்.
யாவருக்கும் அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். யாருக்கு உண்டாகுமா?
பரிசுத்தவான்கள்.
பரிசுத்தவான்கள் யாரு?
பரிசுத்தவான்கள் யாரு சொல்லுங்க?
பரிசுத்த ஆவி
பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். பரிசுத்த ஆவியை எல்லாரும் பெற்றுக்கிட்டதா அப்படிதானே? ஆனா அது என்ன ஆவின்னு யாருக்கும் தெரிய மாட்டாங்க, பெற்றுக்கிட்டதா. ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட்டிருக்க வேண்டும். அவர்களை ராஜா தேவன் என்ன செய்வார்? கனம் பண்ணுவார். இந்த கனம் யாவருக்கும் உண்டாகும்? அவருடைய பரிசுத்தவான்களுக்கு உண்டாகும், அவரை தேடுகிறவர்களுக்கு உண்டாகும், அவரோடு ஐக்கியப்படுகிறவர்களுக்கு உண்டாகும், அவரை ஆராதிக்கிறவர்களுக்கு உண்டாகும்.
அவருடைய பரிசுத்த
தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வருஷமெல்லாம் அப்படி கண்ணீரா கலக்கமா போராட்டமா அப்படி போயிட்டேன் அப்படின்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. கர்த்தர் இனிதான் உங்களை கையில எடுக்க போறாங்க, இனிதான் உங்களை கனம் பண்ண போறாங்க, இனிதான் உங்களை குடும்பத்தை உயர்த்த போறாங்க. நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பாய். என் கண்களை மூடி ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வசனமானது ஆண்டவர் எனக்கு தரிசனம் கொடுத்தது.
ஆமென்.
சும்மா என் சுயத்துல நான் எடுத்து உங்க கூட பேசல, எனக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்ததை நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவ பிள்ளைகள் கண்களை மூடி என்னை கனப்படுத்துங்கப்பா, ராஜா கனப்படுத்துகிற மனுஷனா என்னை மாற்றுங்கப்பான்னு கேளுங்க. என்னை மாற்றுங்கப்பா. யாருக்கு இந்த கனம் உண்டாகும்? அவருடைய பரிசுத்தவான்களுக்கு, அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களுக்கு, அவருடைய ஆவியினால் முத்திரை போடப்பட்டவர்களுக்கு இந்த கனம் உண்டாயிருக்குமே, இந்த கனம் உண்டாயிருக்குமே. இந்த கனத்தை எனக்கு தாங்கப்பான்னு கேட்போம். கனப்படுத்துங்கப்பா. ஏற்கனவே அன்றைக்கு ஆராதனையில சொன்னேன், கர்த்தர் உங்களை கனப்படுத்தணும்னு விரும்புதாங்க, அதனால நிறைய கிரீடங்கள் நமக்கு மேல நிக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஆண்டவர் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார், நம்மை கனப்படுத்த விரும்புகிறார், என்னை கனப்படுத்த உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். அப்படியே ஒப்பு கொடுப்போமா ஆண்டவற்றை? சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை கனப்படுத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவனே, சாவாமை உள்ளவரே, சேரக்கூடாத வழியில் வாசம் செய்கிறவரே, எங்கள் அடிப்பினடியில் கடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாசிறகுகளும் அதன் இறகுகளாய் சாயலில் ஆண்டவரே பொண்ணு கொப்பாயிருப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதப்பா. ஒருவேளை இன்னைக்கு வீட்டுல அடிமையை போல வேலைக்காரியை போல நாங்க நடத்தப்படலாம்ப்பா. குடும்பத்தாரால் நடத்தப்படலாம், கணவனால் மனைவி நடத்தப்படலாம், மனைவியால் கணவன் நடத்தப்படலாம் ஆண்டவரே. ஆனால் எங்களை கனம் பண்ணுகிற காலம் வந்துவிட்டது ஆண்டவரே. நாங்கள் காத்திருந்து கனம் வரக்கூடிய காலங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை கொடுத்ததற்காக நன்றி சொல்கிறோம். நான் உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன் சொன்னீங்களா ஆண்டவரே. எங்களை முத்திரை மோதிரமா வைத்து நீர் ஆசீர்வதி. உன்னதத்தின் ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற எங்கள் மேல் இந்த வார்த்தைகள் பலிக்கட்ட ஆண்டவரே, பலிக்கட்டுன்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஆமென் ராஜா.
பாதுகாத்துக்கொள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா.
ஆமென்.
ஆத்துமாவே.
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை சியோனில் இருந்து ஆசீர்வதிப்பாராக.